Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் உறுப்பு நலன் அழிதல்.
குறள் எண் 1235. கொடியார் கொடுமை உரைக்கும் தொடியொடு தொல்கவின் வாடிய தோள்.
கொடியார் கொடுமை உரைக்கும் தொடியொடு தொல்கவின் வாடிய தோள்.
கொடியார் கொடுமை உரைக்கும் தொடியொடு தொல்கவின் வாடிய தோள்.
நாம் அவளுடன் கூடியிருக்கும்போது அவள் கைகளை இறுகத் தழுவியதை சற்று தளர்த்தினாலே அவளால் பொறுக்க முடியாது. இப்போது அவளை பிரிந்து இவ்வளவு காலமாகியும் நாம் செல்லாமல் இருந்தால் அவள் என்ன நிலைக்கு ஆளாவாள் என்று நினைக்காத என் காதலர் கொடியவர் என்று என் கையிலிருந்து கழன்று விழுந்த வளையல்களும் முன்னை இயற்கையழகு இழந்த தோள்களும் உரைக்கின்றன. என் தோள்களே அவரை கொடியவர் என்று சொல்லும்போது ஊரார் அவரை என்னவெல்லாம் சொல்வர் என்று சொல்லவும் வேண்டுமா?